ஐயோ போச்சே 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 போச்சே.
ஐயோ ஐயோ போச்சு போச்சு.
என்னதுதான் போச்சு? யாருன்னு என்ன கேக்குறாங்களே ஒரு வார்த்தை.
டேய் ஒன்னு என்ன போச்சு?
என்ன போச்சு? இதுதான் எப்போ போய்
ஓ, அந்த குவார்டர் கிட்ட வச்சது ரெண்டு சைடு சேர்த்து எடுத்து போயிட்டோம்.
வாட்டர் சைடு
யாருக்கிட்ட வச்சு சைடிஸா சைடிஸ் ஒரு ஆளான
அடி. நீ அம்மா ஒன்னா அடி,
வேண்டாம்.
இதே மாதிரி சாமியார் கிட்ட
நான் வாங்க.
வேணா வேணா, அந்த காமத்தை மூட்டுக்கிறான்.
அடிக்கிறது
இவனை கல்லு தூக்கி அடிக்க வேண்டும். கல்லு தூக்கி அடிக்க
ரெண்டுல நீ ஒன்ன தொடு சாமி, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
வேற சாமியார் தொட்டு பாக்குற இடமாடா அது.
ஏண்டா ரெண்டுல ஒண்ணு தொட எது துரத்த?
அது அது கிரிவல் கல் மோடு. இது அம்மா வெயிட்டு, இது அம்மா வெயிட்டு தொட்டு பாக்குறாரு.
டேய்
இது ஒண்ணு,
ஆ
இது கவலைப்படாத,
ஆ
ஏயா ஆ
இது லோனு மாடு, இருபத்தேழு லிட்டர் பால் கறக்கும்.
ஆ ஆ
எது
ஆனா இது உள்ள மடி மடி உள்மடி.
சாமியார் இதெல்லாம் ஆராய்ஞ்சு வச்சுக்கிறாரு.
ஏய்
ஒரு சக்தி தூர சாமிக்கு பக்தி வணக்கம் பாருங்க. ஒரு சக்தி தூர சாமிக்கு பக்தி வணக்கம் பாருங்க.
இப்ப வா, இப்ப வா.
வாங்க வாங்க.
காளையேறும் விஷமன் தன்னை கைலாயத்தில் விட்டனர்.
ஆமா, கைலாயத்திலே இருக்கும்படியான கடவுள் யாரு?
கொண்டு வந்த பரமக்கடவுள்.
அப்பேற்பட்ட பரம கடவுளுக்கும் இந்த
ஐயோ போச்சு,
இங்கே தான் போதாடா.
ஏமா கைவாட்டத்தில் நிக்காது, இந்தாண்ட வந்துமா.
அந்த பரம கடவுளுக்கும்
அவன் சாமி விடுற மாதிரியே நிக்கிற நீ மாட்டு.
அந்த பரம கடவுளுக்கும்
இந்த பரதேசிய பார்க்கும்போது இவன் பரம கடவுள்
ஆமாங்க,
ஐயோ போச்சு.
என்னடா பண்ணி
ஒரு உத உத
இப்ப சூளைக்கு விரவாடு சொருவான். வேற ஒண்ணும் இல்ல, விரவு பத்தல. ஏமா கல்லு வேவாதுக்கு விரவு பத்தல.
அந்த பரம கடவுள் சொல்றியா நீ பரதேசி, உனக்கு அந்த பரம கடவுளுக்கு என்ன சம்மதம்?
சம்பந்தம் டேய் டேய் டேய்
இப்ப புரியுதா? இப்ப புரியுது. இப்ப பாரு, இப்ப பாரு, உற்று நோக்கி பாரு.
ஏய்
நம்ம புள்ளைக்கு
வயிறு மட்டும் தனியா. ஏய் இவன் பதினெட்டு கூத்துற பண்ணி மாறிக்கிறான்டா.
அதே தான், அதே தான். பண்ணி இல்ல இது, இது பண்ணி இல்ல சாமி கடை.
டேய் வயிறு மட்டும் தனியா ஆடுறா. டேய் நாராயணா நாராயணா பாத்தியா?
ஓ
டே டே டே
ஒருவேளை அவன் வவுத்துக்கு என்ன துண்ணுவான்?
சாமி, இப்ப நீங்க ஆட்டுங்க.
ஒரு அடி ஒரு அடி ஓங்கி அடி உள்ள போட அவரு.
ஓ சுச்சி எனக்கு
அவனுக்கு அவன் பல்ல ஞாபகம் வந்துட்டு பழகு.
ஒரு சக்தி தூர சாமிக்கு பக்தி வணக்கம் பாருங்க. ஒரு சக்தி தூர சாமிக்கு பக்தி வணக்கம் பாருங்க.
நாராயணா ஏ ஆ ஏ
இப்பதான் புரியுது. ஏன்னா இவரு இப்பதான் போய் ஊர் ஊரா சுத்திட்டு இப்ப வந்து சாப்பாடு போடுறாங்க அன்னதானத்துக்கு மேல ஏறி பெஞ்சில் உக்காந்துக்கிறாரு.
ஏ ஆமா ஆமா.
ஐயோ சரியா
சாமியார் சாம்பார் சாம்பார் பதிலுக்கு மணியார யாரு?
முடியாது. யாரு?
எங்க இருந்து வரு? என் பேரு?
ஆமாங்க. ஓ
ஐயோ போச்சே போச்சே போச்சே
போச்சே போச்சே போச்சே.
என்ன என்ன செருப்பு இது?
போச்சே.
பஸ்ல கொஞ்சம் எங்கே ஏன்னு போயிடணும்.
ஏன் செருப்பால் அடிக்கிறதுக்கா?
ஏங்க வெளியே போறதுக்கு ஒரு காலோட வர மாதிரி இருக்குது.
ஏ கண்ணாடி முன்னாடி செருப்பு எங்க வரேன்?
ஏங்க வெளில வெளில போட்டு போறதுக்கு, வெளியே வெளியே போறதுக்கு இங்கதான் இருந்தோம்.
ஓ அம்மா நாள் எங்க இருந்துங்க நீங்க? ஆ வெளியே போறதுக்காக பொண்ணு சொல்ற சொல்றேன்.
ஐயோ ராத்திரி நேரத்தில் பூஜையில் ரகசிய
ஏ சரியா எப்படி இருந்தா பாபா
பாம்பா ஏய் முன்பாகவே வந்திருக்க முடியாத ஆசான் ஊரேறு.
நான் யாரு? எங்க ஊரு என்ன ஊரு?
ஏய் வந்திருக்க
எதுக்கு வந்திருக்கிற?
சாமி
என் பேரு
ஏறு.
சாமி
விளக்கமானது
தெரியலங்க
சாமி
சரிதான்.
தெரியலங்க.
கம்மியாட்டி காலையிலே அடிக்கிறான்றான் சாமி. உனக்கு இன்னொரு அடி அடிச்சு பாருன்னா அவன்.
சின்ன பிள்ளை கல்யாணம் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க.
ஏ சரியா எப்படி இருந்தா கைலாயம் படம் இருக்க முடியாது.
ஏய் இருக்க முடியாது.
ஏனென்றால் சத்திய உலகம், கைலாயம், வைகுந்தம் இந்த மூணு உலகத்திலே மேன்மை வருந்தது.
ஏய் ஆமா. ஏய் வைகுந்தம். ஏய் ஆமா.
எப்படி என்றால் சத்தியோட வாசன் பிரம்மதேவன்.
எப்படிங்க? வாசன் நிரமதம் அல்லாதி.
அது மட்டுமல்லாது வைகுந்தமே இருக்க முடியாது.
ஏய் யாருங்க?
யாரென்றால் பகவான் அவர் வந்து.
ஆ ஆமா நாராயணன் அல்லாதி.
அது மட்டுமல்லாது யாரென்றால் கைலாயமே படம் இருக்க முடியாது.
ஏய் விளக்க முடியாத.
யாரு?
ஆஹா படைத்து விளங்க முடியாத.
இரண்டாயிரத்தி பதினோரு தேதியில் படைத்த மும்மூர்த்தி கர்த்தால் எழு முடியாது. யாரு? இவர்தான் பரம கடவுள்.
போடு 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 போடு.
பரம கடவுளை நான் பார்த்து
ஐயோ
வாங்கடா.
ஏய்
பரம கடவுளை நான் பார்த்து பரம கடவுளை நான் பார்த்தது பரம கடவுளை நான்
ஏய்
ஏ கைவாட்டத்தில் நிக்காதடா டேய், கைவாட்டத்தில் நிக்க பண்றான்.
பார்த்தது.
அது கோவத்தை குழ குழன்னு ஆக்கிட்டாப்பா.
ஏய்
ஏ சிட்டியா, இந்த உருவமானது எதற்காக வந்தது?
ஓ சரி, நான் பரம கடவுள் ஏத்துக்கிறேன்.
இவர் தங்கர தாத்தா அஜீவானார் வந்த ஒன்றரை நாள் போடுறாங்க. ஏன் தங்க சாகண்டு எங்கும் முழங்கினான் கடனுக்கே மோட்சம். ஏ சிட்டியா, எப்படி வந்தார்?
எப்படிங்க? ஹே ஆமா இருக்கும் பொழுது ஹே ஓடி வந்தார்.
உமையோடு கைலாயத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஏனென்றால் நாரத உறுப்பினர் ஓடி வந்தான். ஓட்டோட ஓடி வந்து பார்த்தால் தாத்தா எப்படி இருந்தார்?
ஓடி வந்து ஹே அட்டா எப்படிங்க?
பூலோகத்தரசன் யாரென்றால் கனகமாபுரி ஆண்டவரக்கூடிய ஏற்பாக நாணவன் யாரும் செய்யத்தகாத அறக்கொடி நாடுகிறானா.
அரசன் யாருங்க? ஆண்டவர் முடியாத ஆண்டவர் தகாத நாட்டிருக்கின்றார்.
தானம் என்பது முப்பத்தி ரெண்டு
ஆ தானம் முப்பத்தி ரெண்டு தானம்.
முப்பத்தி ரெண்டு தானம், அன்னதானம், கோதானம், பத்திரதானம் சொல்லுபடியான இந்த முப்பத்தி தானத்தில் சிறந்த தானம் தெரியுமா உனக்கு?
ஆமா. ஆ போதானம் அதுதானம் சொல்ல முடியாத காலத்திலே. ஆஹா என்ன தானங்க?
மனிதனுக்கு முந்தைய முதலாக வேண்டி தானம் செய்யணும்னா நிதானம் இருக்கணும்.
ஆ முக்கியமா வேண்டுமடியான தானம். ஆ ஒரு மனிதனுக்கு நிதானம் வேண்டும்.
ஏன் சொல்றேன்னா பரமக்கடவுள் நாடகம் முறார்த்தம்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வருது.
ஆ உண்மைதான். நாயன்மார்கள் கதை.
நாயன்மார்கள் கதை சொல்றோம்னா ஒன்று தொட்டு வந்தாலும் முன்னாடி தொட்டு அப்படியே போயிட்டு தான் இருக்கும்.
ஆ வந்த போதும் ஆ ஆமா முழுமையா முழுமையாக சேர்ந்தால் பார்க்க வேண்டும்.
ஏன்னா அது ஆனது நாலு மணிக்கு மேல தான் தெரியும். அனைவரும் உட்காந்து பார்க்கணும். பாதியில போகுது பாரு, அது எங்க போகுதோ தெரியல.
ஆ ஓ ஆ வேண்டி எப்படிங்க?
அதனால வேண்டி எப்படி என்றால் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிறப்பான கதை.
ஆ கதை சிறப்பான கதை.
என்னதான் நாயனார் சரித்திரம் இன்னும் விளக்கணும் நான் இப்ப சொல்லக்கூடாது.
ஆயினால் சரித்திரம். ஆ இதுக்கப்புறம் தான் தெரியும்.
சொல்லிட்டோம்னா அது தெரிஞ்சு போகும்.
ஆ உண்மையாக.
ஏனென்றால் இருக்கும்படியானது இந்த முப்பத்தி ரெண்டு தானத்திலே நிதானம் முக்கியமா வேணும்.
ஆ ஆமாங்க. தானம் தானத்திலே ஒரு மனிதனுக்கு வேண்டும் நிதானம்.
நிதானம் இல்லைன்னா மனிதனுடைய வாழ்க்கையை தவறிவிடும்.
ஆ ஆ தவறிடும்.
அப்பேர் வந்த யார் வந்து எதை கேட்டாலும் சோடியர் சொங்கமன் இறப்பன் பரப்பன் ஹரிதாசி பரதேசி அனைவரும் வந்து எதை கேட்டாலும் அச்சில்லாமல் சரியா சென்று அந்த ஏற்பாக ஆகப்பட்டவன் தானத்துல சிறந்தது அரைக்கோட்டை நாட்டுக்கிறானோ அவனை பரிசோதனைக்கு வேண்டும் என்று இந்த உருவத்தை மாற்றி இந்த பரம கடவுள் ஒரு சங்கமரா வந்திருக்கிறான்.
ஆ கேட்டாலும் ஆ ஆமாங்க. எதை கேட்ட போதும் தருகிறேன். ஆஹா ஆமா நாட்டிருக்கின்றார். ஆஹா மாற்றி வந்திருக்கின்றோம்.
ஆமாண்டா.
ஆஹா ஆகையினாலே தினத்திலே என்று தெரிந்து வரும்.
ஆனால் இந்த தினத்தை பரம கடவுள் என்று சவண கண்மனம் அந்த வழக்கம்
ஆ ஐயா குட்டு குட்டு மல்லிகை, ஐயா மல்லிகை, ஐயா மல்லிகை, சாமி மாலையாடு மாலையாடு. சுவாமி அருகாமல் இருக்கும்படியான குண்டோதரன் கொடான கொடி வணக்கங்க.
ஏழுமா ஏழுமா ஒரு அடிமணி தட்டி ஒரு ஆறு தூரம் உலகம் என்றும் பேசும்படியான தெய்வம்
ஆமாங்க. தெய்வங்கள் பேசும்படியான தெய்வங்கள்.
பேசும்படியான தெய்வம்.
ஆமா.
இந்த தெய்வம் என்னன்னா அந்த பேசாத தெய்வம் வெளியே வரும்.
அமுல வரும்.
அந்த அம்மா எத்தனை நாளா இருந்தாலும் உள்ளதான் உட்காந்துருக்கும்.
அமர்ந்திருக்கும்.
இருக்கிறவங்க பாரு, இவங்க வந்து நினைச்சாதான் அந்த அம்மா வெளியே வரும்.
வந்து முன்னையான்
அப்பேர் வந்த மாரியம்மனோட அருள்பாட்டு ரெண்டு ரெண்டு நல்ல மாதிரி வந்து
பெற்று ஆ தனிநானுங்க இருக்குமே சங்கம நன்றி சபையோருக்கு தெரிந்து பண்ணோம்.
ஆமாம். ம் ஒரு வண்டாராவண நவனிட கொடுமையை ஒரு வண்டாராவண நவனிட கொடுமையை விட்டுமான பரிணி சுகம் அடைவது பத்திராஜன முறையிடகவம் அது அறமே.
சபைக்கு வந்த காரணம்
ஒரு வந்த கோசல மகனன கணிபுரம் அன்பு பேதிட தசரதனை சோடும் மந்தமாழ்வது மருகோனே. சபையில சுந்தரிக்க முடியாது.
இருக்க முடியான வனாச்சாரி சர்வகத்தா அசேஷம் எண்ணி இருக்கும் என ஆஹா கடையன் தெரியன் வணக்கம்.
தலைவர் பத்தலைவர் சமயம் மனாத்தார் தர்மகர்த்தா நம்மையும் ஒரு பொருட்டாக எண்ணி அமர்ந்து பார்க்க முடியாது. இந்த நல்ல உணவுகளுக்கும் நாயன் கடையை ஒன்று தெரியாமன் அநேக கோடி வணக்கம். இருந்தாலும் முந்தைய உணவாக வேண்டி எங்கே கனகாம ரெண்டு போகணும்னா எப்படி போகணும் தெரியுமா?
வேண்டி எங்க வாங்க வேண்டும் என்றால் எப்படிங்க?
போய்.
போனோம்னா
ஒரு நாட்டுக்கு போக வேண்டும் என்றால் ஓ யாசகமா?
ஜாதகம் காட்டி போகணும். கலகம் இருந்தா நீதி பிறக்கும்.
ஆ ஆமாங்க.
ஆமாடா, கலகம் பிறக்கணும்.
ஆ யாசகமா பிச்சை. ஆ உண்மைதான்.
திருவிழா நடக்காம இருக்கும். ஒரு நாலு வருஷமா அஞ்சு வருஷமா அவங்க வந்து போட்டுருவாங்க, யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
ஆ ஆமா. ஆ மாட்டாங்க.
ஆனா ஒரு நாலு பேர் இருப்பான், தண்ணி கிண்ணி வாங்கி சாப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, என்ன திருவிழா நடக்காத கிடக்குது, தலைவர் ஓட்டு போட்டோம் அப்படின்னு மூடில் உட்காந்து கணக்கு பேசுவாங்க.
ஆ ஆ போட்டு ஆ நடக்குது. ஆ பேசுவாரு.
இதை மாடு ஓட்டி போறவங்க பார்ப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, ஏமா அந்த பையன் உட்காந்து மாணவரே கேள்வி கேட்கறப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் நாலு பேர் கூடி அன்னைக்கே திருவிழா வச்சிருவாங்க.
பார்த்துட்டு ஆ மாணவரே பேசுது. ஆ கூடி வைப்பாங்க.
ஏன்னா கலகம் பிறந்தா நீதி பிறக்கும்.
அது போலவே வழி பிறக்கும். உண்மைதாங்க.
அதனால வேண்டி இப்ப எப்படி என்னம்மா நீ யாருன்னா கலக்க போறியா?
வேண்டி
வீடியோ கவரேஜ் எடுக்க போறேன்.
அது நம்ம கிட்ட வராது. அது எங்க பாப்பாடா போனா அது போனா உடம்பு முடியல போல.
ஹே எப்படி போகணுங்க?
அண்ணம் அளிப்பவர் உண்டோம், அண்ணம் அளிப்பவர் உண்டோம்,
ஐயா அண்ணாமலை பவர் உண்டோ? இந்த கரகர வகுத்துக்கு இது என்ன வம்போ? அண்ணாமலை பவர் உண்டோ?
ஒரு அண்ணம் அளிப்பவர் உண்டோ?
ஐயா அண்ணாமலை பவர் உண்டோ? தேவி ஐயா அண்ணாமலை பவர் உண்டோ? அரகர வகுத்துக்கு இது என்ன வம்பு?
ஐயோ அரகரா பிச்சாதேகி
பிச்சாந்தே
ஒண்ணும் இல்லையா? அப்படியே ஓட்ட உட்காந்து கம்முனு
ஆ
இல்ல, நாங்க கம்முனு இருக்கிறோம்.
படுக்கிற பாரு. ஆட எண்ணிட தேசம் வடக்கு,
இதோ இதோ
ஆட எண்ணிட தேசம் வடக்கு,
அரோகரே.
ஆட எந்த தலை மீது இப்படி இருக்கும் எண்ணிட தேசம் வடக்கு,
ஐயா என்னிட தேசம் அடக்கு. ஐயா என்ன தலை வீடு இப்படி இருக்கு? அரோகரா அரோகரே.
எண்ணிட தேசம் வடக்கு.
ஐயா என்னிட தேசம் அடக்கு. ஐயா என்ன தலை வீடு இப்படி இருக்கு? என்னிட தேசம் அடக்கு.
ஒரு தாயும் தந்தையும் மேகிறவள்,
அந்த தாயும் தந்தையுமே இரவு.
ஒரு தாயும் தந்தையும் மேகிறவள்,
ஐயா தாயும் தந்தையுமே இரவு. தாலி கட்டிய மனைவி. ஐயா தாயும் தந்தையுமே இரவு. அந்த தாலி கட்டிய மனைவி தாயும் தந்தையுமே இரவு.
ஆட தாயும் தந்தையும் மேகிறவள், ஒரு தாலி கட்டி கொண்ட மனைவியும் இரவல், தாயும் தந்தையும் மேகிறவள்.
அரோகர. ஐயா தாயும் தந்தையுமே இரவு. அரோகரா.
தாலி கட்டி கொண்ட மனைவியும் இரவு, தாயும் தந்தையுமே இரவு.